இன்றைக்கி திரையுலகம் இருக்கிற சூழலில் இன்றைக்கி படம் பண்ணுறது ஈஸி, படத்தை எடுத்து முடிக்கிறது ஈஸி. பணம் இருந்தால் நீ படம் எடுக்கலாம். அப்போல்லாம் அப்படி இல்லை. என்ன பணம் இருந்தாலும் சரியான கதை இருக்கணும், சரியான இயக்குனர் இருக்கணும், சரியான மியூசிக் டைரக்டர் எல்லாம் சரியாக இருந்தால் தான் படம் அப்போ எடுக்க முடியும். இப்போ அப்படி இல்லை, பணம் இருந்தால் படம் யாரும் படம் எடுக்கலாம், அவ்வளோ ஈஸியாக இருக்குது இன்றைக்கி. ஆனால் இன்றைக்கி மிகப்பெரிய சவாலுங்கிறது படம் ரிலீஸ் பண்ணுறது. முன்ன படம் எடுக்கிறது கஷ்டம், படம் முடிச்சிட்டா போதும் ரிலீஸ் ஆயிரும், எப்படி ரிலீஸ் ஆயிரும், யாராவது வாங்கிடுவாங்க. இப்போ படம் எடுக்கிறது ஈஸியாக இருக்குது, ரிலீஸ் பண்ணுறது கஷ்டம். இந்த சூழலில் இது ஒரு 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 இன்னைக்கு ஒரு சிறு அமைப்பாக வந்திருக்கு. ஆனால் சிறு அமைப்புனாலும் இது ஒரு சிறந்த அமைப்பு, சிறந்த ஒரு முயற்சி. ஏன்னா நிறையா பேர் படத்தை எடுத்து முடிச்சுட்டு எப்படி ரிலீஸ் பண்ணுறது தெரியாமல் முடிக்கிறாங்க. அந்த அந்த அதை பயன்படுத்தி நிறைய பேர் ஏமாத்திறாங்க. இப்போ இத்தனை தேட்டரு நான் புக் பண்ணி தரேன், நான் 100 தேட்டர் 150 தேட்டர் நான் ரிலீஸ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அதில் 6 மாதத்தை அவங்களுக்கு செலவு பண்ணி அதில் அமௌண்ட்டு போயிடுது. இப்போ படத்தை முடிச்சு சின்ன சிறிய படங்களை முடிச்சுட்டு தத்தளிக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.